வணக்கம். குரூப் 2A மூன்றாம் நாள் கலந்தாய்வு குறித்து SATHYA IAS ACADEMY உங்களுக்காக. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வழக்கம் போல வந்து TNPSC வந்துட்டு கம்யூனல் வைஸ் எவ்வளோ வேகன்சிஸ் ஃபில் ஆயிருக்கு, எவ்வளோ அவைலபிளாக இருக்கு, டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, எவ்வளோ வேக்கண்டாக இருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து TNPSC தன்னுடைய அதிகாரப்பூர்வமான வலைதளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது குறித்து ஒரு அலசல். அது மட்டும் இல்லை, அடுத்து வரப்போகிற நாட்களில் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அலசல், ஒரு அது குறித்த ஒரு விரிவான ஒரு காணொளி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் நாள் கலந்தாய்வு இன்னைக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் டேல 376 பேருங்க. தென் ரெண்டாவது நாளில் 377 பேர். இன்னைக்கு 17/5/2024 வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு 373 பேர் கலந்துருக்காங்க கலந்தாய்வுல. ஸோ அப்போ இன்னைக்கும் 27 பேர் வரல. ஒரு நாளைக்கு 400 பேர்ல. இப்போ இவங்களும் யாராக இருப்பார்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் 2 நாள்லையும் வராதவர்கள் எப்படியோ அவர்களைப் போலவே இவர்களும் group1ல பணி பெற்றவர்களாக இருப்பார்கள், அல்லது யூபிஎஸ்சியில் பணி பெற்றவர்களாக இருப்பார்கள், அல்லது வேற ஏதாவது டெக்னிக்கல் எக்ஸாம்ல இதை விட ஹை பே ஸ்கேல்ல போய் பணி நியமனம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஸோ அவர்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றிகள். ஏன்னா வந்துட்டு மொத்தமாக எத்தனை பேர் பாருங்க, ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 25ன்னு போட்டால் கூட 75 பேர். அப்போ 75 பேர்த்துக்கு வாய்ப்பு வந்து போயிருக்கு. அப்போ group1 முடிவுகளை, group1 நேர்முக தேர்வை விரைந்து நடத்தணும், group1க்கான கலந்தாய்வை விரைந்து நடத்தணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி TNPSC பண்ணுச்சு. அதனுடைய எஃபெக்ட் தான் இதெல்லாம். ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 373 பேர் கலந்துருக்காங்க. தென் மொத்தமாக இது வரைக்கும் இந்த 3 நாளும் சேர்த்து 1126 வேக்கன்சிஸ் ஃபில் ஆயிருக்குங்க. ஸோ அப்போ 18ஆம் தேதி ஆகிய நாளையிலிருந்து எவ்வளோ போஸ்ட் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னா 4771 போஸ்ட்டுங்க. சரி, ஓகே. இப்போ இந்த first day counselling, second day counselling, third day counselling, இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 நாள் கவுன்சிலிங்லேயே முக்கியமான வேகன்சிஸ் எல்லாம் ஃபில் ஆயிடுச்சுங்க. முக்கியமான வேகன்சிஸ் ஃபில் ஆனது மட்டும் இல்லாமல் ரெவன்யூ அசிஸ்டண்ட்டுங்க, ரெவன்யூ அசிஸ்டன்ட் கிட்டத்தட்ட மேற்கு மண்டல மாவட்டங்கள் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. மேற்கு தமிழகம், மேற்கு மண்டலம், கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய மேற்கு மண்டலம், அதில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ரெவன்யூ அசிஸ்டன்ட் ஆல்மோஸ்ட் இல்லைங்க. கோயம்புத்தூர் கிடையாது, திருப்பூர் கிடையாது, கரூர் கிடையாது, ஈரோடு கிடையாது, சேலம் கிடையாது, நாமக்கல் கிடையாது. நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ வேகன்சிஸ் இருக்குது. ஸோ ரெவன்யூ அசிஸ்டன்ட்டுக்கு வந்து அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்குது. மேற்கு மண்டலங்கள் ஃபில் ஆயிடுச்சு. அதே மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் போஸ்ட் அதுவும் வந்து ஃபில் ஆகிட்டு இருக்குது, வேகமாக ஃபில் ஆகிட்டு இருக்கு.
அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அது முடிஞ்சுது. Assistant in labour department special qualification இருக்கிறவங்களுக்காக சில பல வேக்கன்சிஸ் இருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நாள், சாரி, மூன்றாம் நாள் இதில் வந்துட்டு முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. முனிசிபல் கமிஷனரில் நேற்று 2 வேகன்சி இருந்ததுங்க. இன்னைக்கும் 2 வேகன்சி இருக்கு. இன்னைக்கு 2 வேகன்சி இருக்கு. அப்போனா என்ன அர்த்தம்? ஆட்கள் இல்லையா? ஆட்கள்லாம் இருக்கு. அந்த 2 வேகன்சியும் யாருக்காக ஒதுக்கப்பட்டவை பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க. அதனால அவர்கள் வந்து அந்த பணியை எடுக்கும் வரை இந்த நிலை தொடரும். ஸோ 2 வேகன்சி இன்னும் இருக்கு. அடுத்தது வந்து senior inspector and cooperative societies நேற்று 89 இருந்தது, இன்னைக்கு 87. அப்படின்னா இன்னைக்கு ரெண்டே ரெண்டு வேகன்சிஸ் தான் ஃபில் ஆயிருக்கு. இன்னும் 87 வேகன்சிஸ் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இதுவும் அந்த கேட்டகரி தான். எந்த கேட்டகரி? ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது வந்து ஹெச்ஆர்என்சி, அதாவது இன்ஸ்பெக்டர் இன் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? அதுல வந்து நேற்று வந்து 8 வேகன்சி இருந்தது, இன்னைக்கு 6 வேகன்சி இருந்துச்சு. தென் இந்த ரெண்டே ரெண்டு வேகன்சி மட்டும் தான் ஃபில் ஆயிருக்கு. அந்த 6 அப்படியே கண்டினியூ ஆகுது. அடுத்தது assistant inspector local fund auditor பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 9 வேகன்சி இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி தான் இருக்கு. நாளைக்கு 1லிருந்து தொடர போகுது. அப்போ இன்னைக்கு எல்எஃப் ஆடிட்ல 8 போஸ்ட் எடுத்திருக்காங்க. 8 போஸ்ட் இன்னைக்கு வந்து ஃபில் ஆயிருக்கு. ஓகே, இது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கக்கூடிய டேபிள் தான். ஸோ இதில் வந்து பெருசாக ஒன்றும் நம்ம சொல்றதுக்கு இல்லை. அதாவது assistant inspector and local fund audit வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நேற்று ரெண்டே ரெண்டு போஸ்ட் தான் ஃபில் ஆச்சு. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 போஸ்ட் வந்து ஃபில் ஆயிருக்கு. ஸோ இப்போதைக்கு அதில் ஒரே ஒரு பணியிடம் மட்டும் காலியாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியங்க. இதை நீங்கள் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கோங்க. இது TNPSC அதிகாரப்பூர்வமான வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அசிஸ்டன்ட், ரெவன்யூ அசிஸ்டன்ட் எக்ஸட்ரா, இதுதானே பல்கான வேகன்சிஸ். இந்த பல்கான வேகன்சிஸில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 1057 வேகன்சிஸ் தான் ஃபில் ஆயிருக்கு இன்னைக்கு 7 மணி நிலவரத்தின் பிரகாரம். தென் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3629 வேகன்சிஸ் வந்துட்டு இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்கு. தென் அதுக்கப்புறம் வந்து ஏஎஸ்ஓ TNPSC அல்லது செக்ரட்டேரியட்டில் இருக்கக்கூடிய 1 யூனிட். அப்போ 1 யூனிட்னா என்ன? Other than law and finance. So இதில் இருக்கக்கூடிய ஏஎஸ்ஓ வேகன்சிஸ் 21 வேகன்சிஸ், அதில் 18 ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் 3 தான் ஃபில் ஆகாமல் இருக்கு. ஸோ அதுவும் விரைவிலேயே முடிஞ்சிடும். அடுத்தது வந்து அசிஸ்டன்ட் மற்றும் ஏஎஸ்ஓ லா டிபார்ட்மெண்ட் பாருங்க, 16 வேகன்சி இருக்கு. 3 நாள் கவுன்சிலிங் முடிஞ்சது, ஒன்னே ஒன்று தான் போயிருக்கு. இன்னும் 15 அப்படியே தொக்கா டோட்டலா நிக்குதுங்க. ஓகேங்களா?
ஒன்றே ஒன்று தான் போயிருக்கு. தென் அடுத்தது ஏஎஸ்ஓ ஃபினான்ஸுங்க. இதில் மொத்தமே 7 வேக்கன்சி, அது இது வரைக்கும் ஒன்று கூட நிரப்பப்படவில்லை. ஸோ அந்த 7ம் அப்படியே தொக்கா தனிச்சு நிற்கிது. ஓகேவா? ஏன்னா அதுக்கு வந்து எக்கனாமிக்ஸ் தான் வந்து குவாலிஃபிகேஷன். ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்தது ரெசிடென்ஷியல் வார்டன், அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது assistant and assistant inspector in HRNC ரெண்டும் சேர்த்து நம்ம அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் இன் ஹெச்ஆர்என்சி மட்டும் இப்போ தனியாக போன ஸ்லைடில் பார்த்தோம். இப்போ அதிலிருந்து அல்லது இதிலிருந்து அந்த போஸ்ட்டை கழிச்சிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து ஹெச்ஆர்என்சியில் அசிஸ்டன்டோடைய வேகன்சிஸ் மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஸ்லைடில் ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய ஆடிட் இன்ஸ்பெக்டர்ஸ்னுடைய வேகன்சிஸை மட்டும் தனியாக பார்த்தோம். இந்த ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மற்றும் அசிஸ்டன்ட் ஆடிட் இன்ஸ்பெக்டர் இன் ஹெச்ஆர்என்சி மொத்தமாக வந்து 219 வேகன்சியில் இது வரைக்கும் 43 வேகன்சி ஃபில் ஆகிருக்கு. இன்னும் ஃபில் ஆகாதது 176. ஸோ இப்போது நீங்கள் ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ஸ் வேகன்சிஸ் மட்டும் எவ்வளவு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த 176லேருந்து அதில் இருக்கிறத கழிச்சிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்லைடில் இருக்கிறத கழிச்சிட்டிங்கன்னா அந்த பணியிடங்களுடைய எண்ணிக்கை தான் அசிஸ்டன்ஸ் பணியிடங்களுடைய எண்ணிக்கை. அடுத்து ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர், ஸோ அது ஒன்றே ஒன்று தான், அதுவும் ஃபில் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேசிஏ ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர். ஓகேலா, 928 போஸ்ட்ல இது வரைக்கும் 3 நாள் கவுன்சிலிங் முடிஞ்சதுங்க. 3 போஸ்ட் தான் போயிருக்கு, 4 போஸ்ட் தான் போயிருக்கு. இன்னும் 924 போஸ்ட் இருக்கு. ஓகே, அடுத்தது அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், அதாவது assistant in secretariat finance. Secretariat finance அதில் வந்து 18 போஸ்ட்டு, 2 போஸ்ட் தான் ஃபில் ஆயிருக்கு, இன்னும் 16 போஸ்ட் இருக்கு. ஸோ மொத்தமாக உங்களுக்கு 1126 போஸ்ட் இந்த 3 நாள் கலந்தாய்வுல முடிஞ்சிருக்கு. அப்போ 4ஆம் நாள் கலந்தாய்விலிருந்து தொடங்க போற காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 4771. சரிங்களா? ஸோ உங்களுடைய கனிவான கவனத்திற்கு உங்களுக்கு மேற்கு மண்டல மாவட்டங்களில் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆல்மோஸ்ட் காலிங்க, எல்லாம் முடிஞ்சது. ஸோ வெரி ஸ்பெஷல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 1 2 இருக்கலாமே என்னமோ, ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சது. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விடவே அவுட்புட் ரிசல்ட் வந்துட்டு வேற மாதிரி டிவியேட் ஆகி போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம ஜென்ரலாக எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஆர்ஐஏ ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் போஸ்டெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மே 21 22க்கு அப்புறம் எக்ஸாஸ்ட் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்.
நான் என்ன எதிர்பார்த்தேன்னா மே 20க்கு அப்புறம் எக்ஸாஸ்ட் ஆயிரும், ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா மே 17 வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலங்களில் இருக்கக்கூடிய ரெவன்யூ அசிஸ்டன்ட் போஸ்ட் முடிஞ்சிருக்கு. Okay, it happens, it happens. ஏன்னா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வேகன்சிஸ்க்கான கலந்தாய்வு நடக்கும் பொழுது சில விஷயங்களை நம்மளால் துல்லியமாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுங்க. ஸோ அதுக்கு இது ஒரு உதாரணம். இது ஒரு T20 match மாதிரி தான் இது. இப்போ என்ன டேர்ன் எடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா 3 நாள் முடிஞ்சு இன்னும் 2 முனிசிபல் கமிஷனர் வேகன்சிஸ் வந்து ஃபில் ஆகாமல் இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bits and pieces of examples. சரி, ஓகே. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்க. ஓகேவா? என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று காணொலியில் வந்துட்டு ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, equivalence of degree. Equivalence of degree issue இருந்துச்சுன்னா அவங்க ரிசல்ட்டை வித்துகள்கிட்ட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாள் கவுன்சிலிங்ல வந்துட்டு பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் படித்த ஒரு கேண்டிடேட்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து ரெண்டாம் நாள் கவுன்சிலிங் அது நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன். தென் அந்த காணொலியில வந்து ஒருத்தர் கமெண்ட்ல வந்து கேட்டிருக்காரு, சார் நான் பிஏ ரூரல் டெவலப்மெண்ட் படிச்சிருக்கேன், எனக்கு வந்துட்டு மே 30ஆம் தேதி கவுன்சிலிங்கு, என்னுடைய டிகிரியை வித் ஹெல்டு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்துட்டுங்க இந்த தோழருக்கு வந்துட்டு இந்த விஷயத்தினுடைய முழு சாராம்சம் புரியலன்னு நினைக்கிறேன். இவரு மட்டும் கிடையாது, நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. அது என்னது ஈக்குவலன்ஸ் ஆஃப் டிகிரி, இது என்ன புது குட்டையை கிளப்புறீங்க? ஏங்க குட்டையை குழப்பணும் குழப்பத்துண்டு ஒண்ணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. ஆனா இப்படி எல்லாம் நம்ம சிஸ்டத்துல இருக்குது, அதை நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வர்றேன், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ கவனத்துக்கு கொண்டு வரங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து ஏன் சார் இப்படி குழப்புறீங்க ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. இது உண்மையிலுமே அரசு தரப்புலேயே இந்த குழப்ப நிலை காலங்காலமா நிகழ்ந்துட்டு இருக்குது. அதனாலதான் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஈக்குவலன்ஸ் கமிட்டினே அந்த கமிட்டிக்கு பேரு. அந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, புதிதாக பல்கலைக்கழகங்களில் உருவாக்கி தோற்றுவிக்கப்பட்டுள்ள படிப்புகளினுடைய தன்மை, அதனுடைய பாடத்திட்டங்களை ஆராய்ந்து அது வந்து ஏற்கனவே பாப்புலரா இருந்த டிகிரிக்கு இணையான டிகிரியா இல்லையா அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுவாங்க ஒரு அரசு ஆணை வாயிலாக. அப்படி அவங்க ஈக்குவலண்ட் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டா மட்டும்தான் TNPSC நடத்தக்கூடிய சில பணியிடங்களுக்கு இந்த படிப்பு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் எடுத்துப்போமே. இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டருக்கு வந்துட்டு என்ன பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும்னு நம்மள பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். என்னது, ஒன்னா எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர். ஸோ இப்போ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கணும், மேத்தமேட்டிக்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். இப்போ ஒரு கேண்டிடேட் பிசினஸ் எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்காரு, இன்னொரு கேண்டிடேட் டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ்னு ஒரு கோர்ஸை படிச்சிருக்காரு. இன்னொரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் எக்கானமி அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸை படிச்சிருக்காருன்னு வச்சுப்போங்க. இப்போ TNPSC நோட்டிஃபிகேஷன்ல இந்த குறிப்பிட்ட பணியிடத்திற்கு இந்த பட்டப்படிப்பை முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிடுவாங்க. அப்போ பிஸ்னஸ் எக்கனாமிக் படித்தவர், டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ் படித்தவர், என்வரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ் படித்தவர், இவங்களும் சேர்ந்து விண்ணப்பிப்பாங்க. நம்மளும் படித்தது எக்கனாமிக்ஸ் தானே அப்படின்னு சொல்லி இவங்களும் சேர்ந்து விண்ணப்பிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல சிக்கல் வருது. அவங்க கேட்டிருக்கிறது எக்கனாமிக்ஸ்ல கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா இவர் படிச்சிருக்கிறது பிசினஸ் எக்கனாமிக்ஸ். இப்போ TNPSC என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க தேர்வு பெற்றால் எழுத்து தேர்வில் நேர்முக தேர்விலும் வெற்றி பெற்று கலந்தாய்வு அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது அவர்கள் தேர்வு பெற்றால் TNPSC என்ன பண்ணுது, கவர்மெண்ட்டுக்கு அதை கிளாரிஃபிகேஷனுக்கு அனுப்புறாங்க. என்னன்னு சொல்லி அனுப்புறாங்க, இந்த மாதிரி நாங்கள் எக்கனாமிக்ஸ் படித்தவங்க தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இப்படி சில கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்டல் எக்கனாமிக்ஸ்னு ஒரு கோர்ஸை படிச்சுட்டு வந்திருக்காங்க. சில கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ்னு சொல்லி ஒரு கோர்ஸை படிச்சுட்டு வந்திருக்காரு. சில கேண்டிடேட் என்வரான்மெண்டல் எக்கனாமிக்ஸ்னு சொல்லி படிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இதையும் எக்கனாமிக்ஸ்க்கு ஈக்குவலண்டாக கருதலாமா அப்படின்னு சொல்லி கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க. ஸோ அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணும், ஒரு கமிட்டி கன்ஸ்டியூட் பண்ணுவாங்க. ஒரு கமிட்டி கன்ஸ்டியூட் பண்ணி அந்த புதிதாக புதிய நோமன் கிளேச்சர்ல வழங்கப்பட்டு வரும் படிப்பின் பாடத்திட்டங்களை ஆய்ந்து அது எக்கனாமிக்ஸ்க்கு இணையா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ this degree is equal to economics அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா தென் அவர்களுடைய விண்ணப்பம் பரிசீலிக்கப்படும். அப்படி இல்லை, this degree is not equivalent to economics அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவர்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இதுதாங்க விஷயம், இதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு இது சம்பந்தமா ஒரு ஜிஓ வந்து இது சம்பந்தமா ஒவ்வொரு, நான் தான் சொல்லியிருக்கேனே, ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு முறையோ அரசு வந்துட்டு ஒரு கமிட்டி போட்டு ஆராய்ந்து ஜிஓ விடுவாங்க. ஸோ அதுல அந்த ஜியோல ஒரு ஜியோவை எக்ஸாம்பிளுக்கு இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷனை லிங்க்ல நான் கொடுக்குறேன், நீங்க அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. இது இந்த மாதிரியான பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கும் இல்லை, போட்டித் தேர்வு TNPSC போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்குமே இந்த தகவல் மிக பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா இப்போ உங்க வீட்லயோ அல்லது உங்க உறவினர்கள் குடும்பத்திலேயோ அல்லது உங்க நண்பர்கள் குடும்பத்திலேயோ +2 முடிச்சுட்டு கல்லூரிக்காக வந்து பட்டப்படிப்பு படிக்க போறவங்களுக்கு இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ பொதுவாக இவங்களெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈர்க்கறதுக்காக தான் நிறைய பல்கலைக்கழகங்கள் என்ன பண்ணுதுங்க, புதுசு புதுசா பேர்ல புதிய புதிய பட்டப்படிப்புகளை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த பேர்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும், அட்ராக்டிங்கா இருக்கும். வித்தியாசமா இருக்குங்கிறத விட அட்ராக்டிங்கா இருக்கும். ஸோ அப்போ அதை பார்த்து போய் எடுத்து சேர்ந்து படிக்கிறவங்க படிப்பை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டித் தேர்வு எழுதும் பொழுது, இல்லை இல்லை இந்த பட்டப்படிப்பு இந்த பணிக்கு செல்லாது அப்படின்னாங்கன்னா அப்போ படிச்சதெல்லாம் வேஸ்ட் தானேங்க. இதில் கேண்டிடேட்ஸ் பக்கம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்போது அரசு தான் வந்து இதை வந்து முறைப்படுத்தணும். ஸோ அரசு தான் இந்த குழப்பத்தை காலங்காலமாக நிலவிட்டு வர இந்த குழப்பத்தை வந்துட்டு நெறிப்படுத்தணும், முறைப்படுத்தணும். ஸோ அதுக்கு 3 வருடங்களுக்கு ஒரு முறை வந்துட்டு கமிட்டி போட்டு இது பண்ணுறாங்க. பட் அதுக்குள்ளே வந்து 3 பேட்ச் வருது. அதில் ஒரு பேட்ச் இந்த மாதிரி TNPSC எக்ஸாம்ஸில் எழுதி மாட்டினாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும் நினச்சி பாருங்க. அதுக்காக தான் இப்போது உங்களுக்கு இதில் வந்துட்டுங்க உங்களுக்கு அந்த ஜிஓ நான் காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு இதாங்க, இப்படி ஒரு ஜிஓ போடுவாங்க. ஓகேங்களா? இந்த ஜிஓ போடுற டிபார்ட்மெண்ட் எதுன்னு பாருங்க, ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட் இப்படி ஒரு ஜிஓ போடுவாங்க. ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து 2019 வெளியிடப்பட்ட அரசு ஆணை. ஓகேங்களா? ஈக்குவலன்ஸ் ஆஃப் டிகிரி. ஓகேங்களா? நான் ஈக்குவலன்ஸ் ஆஃப் டிகிரி. ஸோ இந்த ஜிஓனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஓவில் குறிப்பிடப்பட்டுள்ள புதிய படிப்புகள் ஏற்கனவே இருந்த படிப்புகளுக்கு இணையான பட்டப்படிப்புகளா அல்லது இணை இல்லாத பட்டப்படிப்புகளா அப்படிங்கிறத தான் இந்த ஜிஓ சொல்லுது. சரிங்களா? இப்போ அதுல உங்களுக்கு இன்னும் சிம்பிளா எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதா இருக்குங்க. இப்போ இங்க பாருங்க, public services educational qualification consideration of MSc applied microbiology. இப்போ இங்க பாருங்க, எம்எஸ்சி அப்ளைடு மைக்ரோபயாலஜி. ஓகேங்களா? எந்த யூனிவர்சிட்டி அவார்ட் பண்ணது? பாரதியார் யூனிவர்சிட்டி அவார்ட் பண்ணுது. போட்டித் தேர்வுகளை இந்த காணொலி கொஞ்சம் நல்லா பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரிய மாட்டேங்குது. ஸோ ப்ளீஸ் கவனிங்க. இதில் எம்எஸ்சி அப்ளைடு மைக்ரோபயாலஜி இந்த டிகிரியை கொடுக்கறது யாரு? பாரதியார் யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? இப்போ இந்த எம்எஸ்சி அப்ளைடு மைக்ரோபயாலஜி வந்து எம்எஸ்சி ஜுவாலஜிக்கு இணையா அல்லது இணை இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டி முடிவு எடுத்திருக்கு. இப்போ இந்த கமிட்டியோட முடிவு சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்க, not equivalent, இணை இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ இங்க பாருங்க, இப்போ என்ன நடக்கும்னு பாருங்க. TNPSC வந்துட்டுங்க ஒரு சில காலி பணியிடங்களை நிரப்புறதுக்காக நோட்டிபிகேஷன் வெளியிடுதுன்னு வச்சுப்போமே. அதுக்கு கல்வி தகுதி வந்துட்டு ஜுவாலஜி, எம்எஸ்சி ஜுவாலஜி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லுதுன்னு வச்சுப்போம். நல்லா கவனிங்க. TNPSC இப்போ சில அறிவிக்கை சில காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிக்கையை வெளியிடுது. அதற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி எம்எஸ்சி ஜுவாலஜின்னு சொல்றதா வச்சுப்போமே. இப்போ எம்எஸ்சி அப்ளைடு மைக்ரோபயாலஜி முடிச்சவர் இந்த தேர்வுக்கு நம்மளும் தானே எலிஜிபிள், மைக்ரோபயாலஜி ஜுவாலஜி எல்லாம் part and parcel of the degree தானே அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணான்னா என்ன நடக்கும் அப்படின்னா, Not equivalent, not equivalent. So அவங்கள அப்ளிகேஷன் ஸ்டேஜ்லேயே TNPSC நிராகரிக்கும். ப்ரொவைடட் இந்த ஜிஓ அதுக்கு முன்னாடியே வந்திருந்ததுன்னா. நல்லா கவனிங்க. இப்போ இந்த ஜிஓ வந்துட்டு TNPSC வெளியிடக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே வந்திருந்ததுன்னா, அப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் கூட அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அல்லது அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக சொல்லிடுவாங்க, ஒன்லி எம்எஸ்சி ஜுவாலஜி படித்தவங்க தான் இதுக்கு அப்ளை பண்ணணும், கீழ்கண்ட பட்டப்படிப்புகளை கீழ்கண்ட பல்கலைக்கழகங்களில் பெற்றவர்கள் தயவு செய்து விண்ணப்பிக்க வேண்டாம்னே கொடுத்துருவாங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ வெளியிடப்பட்டிருந்தால் அப்போ வந்து TNPSC சொல்லிடுவாங்க, அப்ளிகேஷன் ஸ்டேஜ்லேயே உங்களை ஃபில்டர் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ஜிஓ என்ன வருஷ வருஷமா வெளியிடுறாங்க? 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியிடுறாங்க. அதுவும் சில நேரம் சில டைம்ல வந்து 4-5 வருஷத்துக்கு அப்புறமெல்லாம் வெளியிட்டதெல்லாம் உண்டு. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்ஃபர் வந்துருச்சு. கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜிஓ வெளியிடப்படாத பட்டப்படிப்புகளை படித்த விண்ணப்பதாரர்களும் அப்ளை பண்ணிடுவாங்க. அவங்களும் ப்ரிலிம்ஸ் எழுதிடுவாங்க. மெயின்ஸ் இருந்ததுன்னா அதையும் எழுதி பாஸ் பண்ணிட்டு கவுன்சிலிங் போகிற ஸ்டேஜில் இப்படி ஒரு ஜிஓ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அங்கே அந்த கேண்டிடேட்டை அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அல்லது இந்த ஜிஓ வர வரைக்கும், இந்த கிளாரிஃபிகேஷன் அரசு ஆணையா வர வரைக்கும் அவங்க ரோல் நம்பரை ஹெல்ப் பண்ணுவாங்க. இவ்வளோதாங்க விஷயம், சரிங்களா? ஸோ இதில் மறுபடியும் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த 2-3 பட்டப்படிப்புகளை நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஓகேங்களா? பாருங்க, இதை பாருங்க. BA political science, BA political science double டிகிரின்னு கொடுக்குறான் இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். இப்போ இதெல்லாம் பார்த்தா இந்த 12வது முடிச்சுட்டு வெளியே வர்ற பையனுக்கு பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். ஓ, BA political science double degree, dual degree, okay, அப்போ இது நார்மல் பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸோட நல்லா தானே இருக்கும், இதுக்கு நல்ல வேல்யூ இருக்கும்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பையன் போய் சேர்ந்துருவாங்க. கடைசியில் அவனோட நிலைமையை நினைச்சு பாருங்க. பார்த்தீங்கன்னா இதுல என்ன சொல்றான்னு பாருங்க. அஜெண்டா நம்பர் 89 பாருங்க, அஜெண்டா நம்பர் 88 பாருங்க, BA sociology double degree. Agenda number 89 பாருங்க, BA political science double degree. அடுத்தது agenda number 90, BA history double degree. இந்த 3 டிகிரியும் அவார்ட் பண்றது யாருன்னு பாருங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அப்போ BA history double degree is not equal to BA history. BA political science double degree is not equal to BA political science. அதே மாதிரி BA sociology double degree is not equal to BA sociology. அப்போ TNPSC பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவர்களுக்காக ஏதாவது காலி பணியிடங்களை நிரப்ப தேர்வை நடத்தினால், அல்லது பிஏ சோசியாலஜி படித்தவர்களுக்காக உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப தேர்வை நடத்தினால், அல்லது பிஏ ஹிஸ்டரி படித்தவர்களுக்காக உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப தேர்வை நடத்தினால், இப்போ இந்த பிஏ ஹிஸ்டரி டபுள் டிகிரி படித்தவ, BA political science double degree படித்தவ, BA sociology double degree படித்தவங்க எலிஜிபிள் இல்லை. பார்த்துக்கணும் சார். அப்போ என்ன சார் இது? அப்போ படித்த மாணவர்கள் நிலைமை கஷ்டம்தான், என்னத்த சொல்றது. ஆனால் என்ன நிறைய நிகழ்வுகள் எப்படி நடந்திருக்குன்னா, இப்போ இந்த மாணவர்கள் எல்லாம் வந்து அரசுக்கு விண்ணப்பித்து சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ கமிட்டியில இதை பரிசீலனை பண்ணி முதல்ல நாட் ஈக்குவலன்ட்னு சொன்ன பட்டப்படிப்புகளை எல்லாம் சரி ஓகே இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர்த்தோடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண நிகழ்வுகளும் உண்டு. பட் அதுக்குள்ள ஒரு 3-4 வருஷம் போயிருக்கு. அப்போ வேலை இல்லாம ஒரு அரசு வேலைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு இளைஞனினுடைய வயதுல, அது அந்த 21ல 33, 34, 35 வயசுக்குள்ள ஒரு 3 வருட காலம் வீணா போச்சுன்னா அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதாங்க ஈக்குவலன்ஸ் ஆஃப் டிகிரி இஷ்யூ அல்லது issue of equivalence of degree. இப்போ இந்த ஜிஓ போட்ட உடனேங்க, இந்த ஜிஓ போட்ட உடனே முதல்ல யாருக்கு தெரியுங்களா அனுப்புவாங்க? முதல்ல TNPSC க்கு தான் அனுப்புவாங்க. முதல்ல TNPSC க்கு தான் அனுப்புவாங்க. ஏன்னா TNPSC தான் இந்த ஜிஓனுடைய தாக்கம், TNPSC இந்த ஜிஓனுடைய யூஸ்ஃபுல்னஸ் TNPSC க்கு தான் அதிகம் தேவைப்படுது. ஸோ இதுதான் கடந்த முதல் 2 நாள் கவுன்சிலிங்லேயும் ஒரு 2-3 பேருக்கு ஏற்பட்டுச்சு. இனி வரப்போகிற கலந்தாய்வு நாட்களில் இது மாதிரி எத்தனை பேர் வந்து இதில் இதாகிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு ஈக்குவலன்ட்னு டிக்ளேர் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. நாட் ஈக்குவலன்ட்டுங்கிற லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா அது ஈக்குவலன்ட்டுன்னு அறிவிப்பு வர வரைக்கும் நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, ஸோ தொடர்ந்து எங்களுடைய காணொலிகளை பாருங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட கவுன்சிலிங் ட்ரெண்டு 4 கால் பாய்ச்சல்ல வேகம் எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ஸ் தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலத்தில் ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. ஸோ வரப்போகிற நாட்களில் இன்னும் எப்படியெல்லாம் அதனுடைய இது இருக்குங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் துல்லியமாகவே நம்ம கணிக்க முடியும். கமெண்ட்ல வந்து நிறைய பேர் அவங்களுடைய மார்க்கு, அவங்களுடைய கம்யூனிட்டி எல்லாத்தையும் சொல்லி சார் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ ஒரு மே 25க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு ஹோப் கொடுக்க முடியுதுங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்மளால ஹோப் கொடுக்க முடியறதில்ல. கொடுக்கலாம், அவங்களுக்கு சில ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் இருந்ததுன்னா நம்ம கொடுக்கலாம். எஸ்சிஏவாக இருக்கிறாங்க, ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்காங்க, பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஜூன் 10ஆம் தேதிக்கு மேலே இருந்தால் கூட ஏதோ வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வந்து எதுவுமே இல்லைங்கிறப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வரப்போகிற தேர்வில் ஒரு டாப்பர் ஆகிற மாதிரி படிங்க அப்படின்னு சொல்கிறத தவிர எதுவும் தெரியல. பட் நான் சொல்கிறதுனால அப்படி நடந்துருமே என்னங்க, நான் எத்தனையோ தடவை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் சில விஷயம் நம்ம கையில் இல்லைங்க. ஓகேங்களா? நம்ம ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணி சொல்ல முடியும். ஓகே, இப்படி எல்லாம் வாய்ப்பு இருக்கு, இப்படி இதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர எக்ஸாக்டா, கிளியர் கட்டா, கான்கிரீட்டா உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்குங்கிறத கூட சொல்லிடலாங்க. கான்கிரீட்டா, டெஃபினட்டா சொல்லிடலாம். கட்டாயம் உங்களுக்கு கிடைக்காதுன்னு நம்ம யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா எப்ப எப்படி அது டேர்ன் ஆகும்னே தெரியாது. ஸோ தொடர்ந்து எங்களோட காணொலிகளை பாருங்க. அன்பார்ந்த போட்டித் தேர்வுகளை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த கலந்தாய்வுகள் தொடர்பாக என்னென்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்ஸுக்குமே நான் ரிப்ளை பண்ணுறது கண்டிப்பாக பண்ணிடுறோம். நான் பண்ணலனாலும் நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ் கிட்ட கொடுத்து நம்ம பண்ணிடுறோம். ஸ்டாஃப்ஸ் கிட்ட கொடுத்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிடுறாங்க. அவங்களுக்குமே பதில் தெரியலன்னா அந்த கமெண்ட்டை ஹோல்டு பண்ணி எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சந்தேகங்களை எல்லாத்தையும் வந்து தீர்த்து வைக்கிறோம். ஸோ நம்பிக்கையோட படிங்க. அடுத்து வரும் நாட்கள் கட்டாயம், அடுத்து வரும் தேர்வுகள் கட்டாயம் நீங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய தேர்வுகளாகத்தான் இருக்கும். நீங்கள் டாப்பராக வரக்கூடிய தேர்வுகளாகத்தான் இருக்கும், இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.